நாம் இதுவரை ஆகமங்களை பயின்று வந்தோம். மேலும் இன்றைக்கு சோடசகாரண நிறைவு நாளை எட்டியுள்ள நாம் இன்றைக்கு அந்த பாவனைகளை பதினாறு பாவனைகளை நாம் தியானம் செய்து அதை பயிற்சி செய்ய உள்ளோம். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த சோடசகாரண தியானத்தை செய்ய சகோதரி ஜெயந்தி அசோக்குமார் அவர்களையும் சகோதரி ஜினாரி பாகுபலி அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் இருவரும் பாவனைகளை வாசிக்க ஜபத்தை சகோதரனாகிய நானும் வாசிக்கிறேன். தொடருங்கம்மா.
தரிசன விசுத்தி. ஜின பகவான் அரகந்த பரமேஷ்டி பகவானால் அருளியிருக்கின்ற பற்றற்ற சொரூப மோட்ச பாதையினை நம்புதல் தரிசன விசுத்தியாகும். தூய நற்காட்சியின் சிறப்பு ஏற்கனவே விளக்கப்பட்டு இருக்கிறது. இதில் ஐயமின்மை, நிஷ்கிங்கி நிஷ்கிங்கித்வம், அவாயின்மை, நிஷ்காங்கிசிதா, உவர்ப்பு அருவருப்பு இன்மை, நிர்விசிகாசித்வம் மயக்கமின்மை, மருட்சியின்மை, அமூட திருஷ்டிதா பிறர் குற்றம் பாராட்டமை, உபப்பிரகணம் அறவாழி தவறியவரை மீண்டும் அவ்வழியில் நிலைநிறுத்தல் சிதிகரணம், அறவோரிடம் அன்புடன் அளவலாவுதல் வாத்சல்யம், அறத்தை விளக்குதல் பரப்புதல் மார்க்க பிரபாவனா என எட்டு அங்கங்கள் உள்ளன. ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் தர்ஷன விசுத்தி பாவனா மமாஸ்து. பாவனை.
இரண்டாவது பாவனை வினய சம்மன்னா. முக்தியை அடைவிக்கும் மும்மணிகளையும், அதாவது நற்காட்சி, நல்ஞானம், நன்னம்பிக்கை, முக்தி பாதையினை காட்டி அதில் அடைவிக்கும் குருக்களையும் மற்றும் அத்தகையோர்களையும் வணங்குதல், சிறப்பு செய்தல் மற்றும் தன் சக்திக்கு ஏற்றவாறு ஆதரவுடன் செயல்படுதல் வினய சம்மனதை என்றும் கூறுவர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் வினய சம்பன்ன பாவனா மமாஸ்து. பாவனை.
பாவனை மூன்று சீல விரதேஸ்வன திசாரம். கொல்லாமை முதலான விரதங்களையும் மற்றும் இவற்றினை முழுமையாக கடைபிடிக்க காப்பாற்றிட உதவும் காப்பாற்றும் ஏழு சீல விரதங்களையும் சினம் முதலான கஷாயங்களை விட்டுவிட்டு குற்றம் குறையின்றி கடைபிடித்தல் சீல விரதேஸ்வர விதேஸ்வர நதிசாரம் எனப்படும். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் சீல விரதேஷ்ண அதிச்சார பாவனா மமாஸ்து.
நான்காவது பாவனை.
அபீஷ்ண ஞானோபயோகம். ஜீவன் முதலிய பதார்த்த வடிவ ஸ்வ தத்துவ விஷயங்களை, அதாவது அப்பதார்த்தங்களின் இயல்பு தன்மையின் நல்ஞானத்தினை பெற தொடர்ந்து முயற்சித்தல் அபீஷ்ண ஞானோபயோகம் என கூறுவர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் அபீக்ஷண ஞானோபயோக பாவனா மமாஸ்து. ஐந்தாவது பாவனை.
சம்வேகம். துக்க வடிவமான பிறவி பற்றியும் இந்திரிய சுகம் பற்றியும் எப்பொழுதும் அச்சம் இருந்து கொண்டே இருக்கும் நிலையே சம்வேகம் எனப்படும். இதனால் தர்மத்தை பற்றிய விருப்பம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாகும். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் சம்வேக பாவனா மமாஸ்து. ஆறாவது பாவனை.
சக்திதஸ் தியாகம். தியாகம் என்பதற்கு தானம் என்று பொருள். அது ஆகார தானம், அபயதானம் மற்றும் ஞானதானம் என மூன்று வகைப்படும். அவற்றினை தம் தம் சக்திக்கேற்ப விதிப்படி கொடுப்பது யதாசக்தி தியாகம் அல்லது சக்திதஸ் தியாகம் என கூறுவர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் சக்திதஸ்தியாக பாவனா மமாஸ்து. ஏழாவது பாவனை.
யதா சக்தி தபம், அதாவது சக்தித தபம். தன் சக்தியினை மறைக்காமல் முக்தி பாதைக்கு அனுகூலமாக இருக்கும் இவ்வுடலின் துன்பத்தை பொறுத்து கொண்டு காய கிளேசம் முதலான ஆகம விதிப்படி தவம் செய்தலையே யதாசக்தி தபம் அல்லது சக்தித தபம் என்பர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் சக்தி தத்தப பாவனா மமாஸ்து. எட்டாவது பாவனை சாது சமாதி.
பாண்டாகாரத்தில், அதாவது கருவூலத்தில் தீப்பிடித்து கொண்ட பொழுது அனைவருக்கும் அது பயன்படுவதால் தீயினை அணைக்க முயற்சி எடுப்பது போல பலவித விரதங்களையும் சீலங்களையும், அதாவது ஒழுக்கங்களையும் கொண்டிருக்கும் முனிகளுக்கு இடையூறு ஏதாவது நிகழ்ந்தால் அதை போக்கி அவர் தம் விரதத்தை காக்க துணை புரிதல் சாது சமாதி எனப்படும். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் சாது சமாதி பாவனா மமாஸ்து. ஒன்பது வையாவிருத்த பாவனை.
நோயுற்ற அறவோர்களுக்கும் துறவிகளுக்கும் சேவை செய்தல் வையாவிருத்தி மிருத்யம் எனப்படும். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் வையாவிருத்திய பாவனா மமாஸ்து. அடுத்ததாக பத்து அருக பக்தி.
பத்தில்
அது மூணு சேர்ந்து ஒன்னா வந்துருக்கு.
பத்திலிருந்து பதிமூன்று பத்திலிருந்து பதிமூன்று வரை அர்ஹத் பக்தி, ஆச்சாரிய பக்தி மற்றும் பகுஸ்ருத பக்தி. அரகந்தர், ஆச்சாரியர், உபாத்தியாயர் மற்றும் ஆகமத்திற்கு பணிவும் பக்தியும் தூய எண்ணத்துடன் செலுத்துவது முறையே அர்ஹந்த பக்தி, ஆச்சாரிய பக்தி, பகுஸ்ருத பக்தி மற்றும் பிரவச்சன பக்தி என்பர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் அர்ஹத் பக்தி பாவனா மமாஸ்து. ஆவசியக பரிகான பாவனை.
ஆறு வகையான கடமைகளை நாள்தோறும் குறித்த காலத்தில் நிறைவாக செய்தல் ஆவச்சியகா பரிகாணி என்பர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் ஆவசியக பரிகாரணி பாவனா மமாஸ்து. அடுத்தது பதினைந்து மார்க்க பிரபாவன பாவனை.
ஞானம், தபம், தானம் மற்றும் ஜினபூஜை மூலம் தர்மத்தினை பரப்புவது மார்க்க பிரபாவனா என்பர். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் மார்க்க பிரபாவன பாவனா மமாஸ்து. இறுதியாக பிரவச்சன வாத்சல்ய பாவனா.
கன்றை கண்ட கறவை பசு போல ஜினநெறியை தழுவும் அன்பர்கள் பால் அன்பு கொள்வது பிரவச்சன வாத்சல் வாசலத்வம் என்பர். இவை பதினாறும் தீர்த்தங்கர நாமவினைக்கான ஊற்று வழிகளாகும். இவை அனைத்தும் பதினாறு பாவனைகளையோ அல்லது இவற்றில் ஒரு சிலவற்றையோ தனியா தனித்தனியாகவோ தரிசன விசுத்தியுடன், அதாவது குற்றங்கள் நீங்கிய நற்காட்சியுடன் கடைபிடித்தல் தீர்த்தங்கர வினை ஊற்று நல்கும் என்பதை அறிந்து கொள்வோம். ஜபம்.
ஓம் ஹ்ரீம் அர்ஹம் பிரவச்சன வாத்சல்ய பாவனா மமாஸ்து. ஓம் ஹ்ரீம் அர்ஹம் தர்ஷன விசுத்தி பாவனாதி சோடசகர பாவனாபியோ மமாஸ்து. ஓம் ஹ்ரீம் அர்ஹம் தர்ஷன விசுத்தியாதி சோடசகாரண பாவனா மமாஸ்து. ஓம் ஹ்ரீம் அர்ஹம் தர்ஷன விசுத்தியாதி சோடசகாரண பாவனா மமாஸ்து. வீடு பேறு அடைந்த சித்தர்கள் யாவரும் தீர்த்தங்கரர்களாக இருந்ததில்லை. சிலரே தம் முற்பிறவியில் மற்ற பதினாறு பெற்ற பதினாறு உயர்ந்த பாவனைகளாலும் ஒழுக்கத்தினாலும் தீர்த்தங்கர நாம புண்ணிய கர்மத்தினாலும் உலக உயிர்களுக்கு அறநெறியையும் வீடு பேறு அடையும் வழியையும் காட்ட இங்கு தீர்த்தங்கரர்களாக பிறவியை எடுக்கிறார்கள். தீர்த்தங்கர நாம புண்ணிய வினைக்கான இந்த பதினாறு ஒழுக்கங்களிலே இதுதான் பதினாறு பாவனைகளாக போற்றப்படுகின்றன. வந்தே தத்துகுண லப்தியே என்று வேண்டுவது போல இந்த சோடசகார பாவனைகளை நாம் நோற்று பருவ காலங்களில் மட்டுமல்லாது நாம் அந்த தீர்த்தனை ஆராதனை செய்யும் ஒவ்வொரு க்ஷணமும் இந்த பதினாறு சோடசகாரண பாவனைகளை நோற்று நம்மை நாம் அறிவோம், நம்மில் நாம் உயர்வோம். வாழ்க நல்லரும் பலக ஜனவரும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.